சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். நடிகை சமந்தாவை சுற்றும் காதல் வதந்தி தொடர்பாக அவரது மேலாளர் விளக்கம் அளித்திருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா வணக்கம். இந்த மேலாளர் அளித்திருக்கும் விளக்கம் என்ன? கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் பிரியவதனா. நடிகை சமந்தா நாக சைத்தன்யாவை விவாகரத்து செய்த பின் இனி திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என கூறியிருந்தார். ஆனால் அவரின் சமீபத்திய செயல்கள் சர்ச்சையில் சிக்கிய நிலையில் இது தொடர்பாக அவர் மேலாளர் இந்த காதல் விவகாரம் தொடர்பாக ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் நடிகை சமந்தா பாலிவுட் இயக்குனர் ராஜ் நிதிமோருவை காதலிப்பதாகவும் இருவரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் வதந்திகள் பரவின. சமீப காலமாக இருவரும் ஜோடியாக காணப்பட்டு வருவதாகவும் அது மட்டுமின்றி இருவரும் இணைந்து எடுத்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. சமந்தா உண்மையிலே சுபம் என்கிற படத்தை தயாரித்திருந்தார். அப்படம் மே 9ஆம் தேதி திரைக்கு வந்தது. இதனிடையே சமந்தாவும் ராஜும் மும்பையில் வீடு ஒன்றை பார்த்து வருவதாகவும் விரைவில் இருவரும் ஜோடியாக மும்பையில் குடியேற இருப்பதாகவும் செய்திகள் உலா வந்தன. இந்த நிலையில் சமந்தாவை பற்றி உலா வரும் செய்திகள், காதல் வதந்திகள் பற்றி அவரது மேலாளர் விளக்கம் அளித்திருக்கிறார். இந்த காதல் வதந்திகள் எதுவுமே உண்மை இல்லை என அவர் தரப்பு விளக்கமாக இருக்கிறது. மேலும் அந்த காதல் விவகாரம் தொடர்பாக திட்டவட்டமாக அவர் மேலாளர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.